Walthamstow கற்பகபதி கற்பக விநாயகர் பெருமானுடைய பேரருளை வேண்டி நமது ஆலயத்தின் இருபத்தி நாலாவது மகோத்சவ பெருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி சப்பர திருவிழாவும், அதைத் தொடர்ந்து இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா, இருபத்தஞ்சு தீர்த்த திருவிழா, இருபத்தாறு பூங்காவனம், இருபத்தி ஏழாம் தேதி இரவு அஞ்சு மணி அபிஷேகம் பைரவமடையோடு நிறைவடைய இருக்கின்றது. அன்பர்களே, நமது இந்த சப்பரம், தேர், தீர்த்தம், பூங்காவனம் ஆகிய நான்கு தினங்களும் தற்பொழுது நமது ஆலய வித்வான்களோடு சேர்ந்து மங்கள இசை வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாதஸ்வர தவில் வித்வான்களோடு இணைய பிரபல நாதஸ்வர மேதைகள் பஞ்சமூர்த்தி குமரன் மற்றும் பாலமுருகன் அவர்கள் சப்பரத்திலிருந்து தொடர்ச்சியாக நான்கு தினங்கள் இங்கே தங்களுடைய இசையை வழங்க இருக்கிறார்கள். அத்தோடு தவில் வித்வான்கள் பிரசன்னா மற்றும் செந்தில்நாதரும் வருகையில் இருக்கிறார்கள். இம்முறை அவர்களுடைய இளையோர்களும் இளம் சுடர்களாக தவில் நாதஸ்வர வித்வான்களும் வர இருக்கிறார்கள். பாலமுருகனுடைய புதல்வன் நாதஸ்வர வாசிக்க இங்கே சரஞ்சன் அவர்களும், அதேபோல் செந்தில்நாதனுடைய புதல்வர்கள் சாரங்கன் மற்றும் பிருத்திவிகர் ஆகியோர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இவர்களையும் நீங்கள் அவர்களுடைய அந்த இசையை ரசிப்பதோடு தேர் திருவிழா அன்று காலை ஆறு மணிக்கு அபிஷேகம் ஆரம்பமாகி எட்டரை மணிக்கு வசந்தோட்ட பூஜை இடம்பெற்று யாகதனம் நிறைவடைந்து சுவாமி பத்து மணிக்கு தேரில் எழுந்தருளி பதினோரு மணிக்கு தேர் புறப்பாடு நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினம் பால்குடம் தீச்சட்டி எடுக்கின்ற அடியார்கள் தங்களுடைய பெயர்களை ஆலயத்தை பதிவு செய்யுமாறு ஆலய நிர்வாகத்தினர் கேட்டுக்கொள்கின்றார்கள். அதோடு காவடி எடுப்பவர்களும் தங்களுடைய பெயர்களை கொடுத்தால் அதற்கான ஒழுங்குகளை செய்ய வசதியாக இருக்கும். தீர்த்த திருவிழா அன்று கா காலையிலே இங்கே ஏழு மணிக்கு அபிஷேகம் ஆரம்பமாகி பத்து மணிக்கு சுவாமியுடைய வசந்தோட்ட பூஜை இடம்பெற்று பதினோரு மணி அளவிலே கார்பாக்குக்குள்ளே அந்த தீர்த்த உற்சவம் நடைபெற இருக்கிறது. அன்றும் பல இந்த மங்கள இசை கலைஞர்களோடு அந்த தீர்த்த உற்சவம் நடைபெற இருக்கின்றது. இம்முறை இந்த ஆவணி சதுர்த்தி இருபத்தி ஆறாம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்றைய காலையிலே செவ்வாய்க்கிழமை ஏழு மணிக்கு பால் பூஜையை தொடர்ந்து விநாயகர் சதுர்த்திக்கான அந்த பால்குட அபிஷேகம் செய்கின்ற அடியார்கள், நேர்த்தி செய்கின்ற அடியார்கள், விரத அடியார்கள் காலையிலே ஏழு மணி தொடக்கம் பால் அபிஷேகம் நடைபெறும் என்பதையும் தெரிவித்து அதைத் தொடர்ந்து சங்காபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அதை சங்காபிஷேகம் நிறைவடைந்தவுடன் விசேஷ பூஜைகளோடு பதினொன்றரை மணிக்கு மூலஸ்தான பூஜையும் பஞ்சமார்ச்சனையும் இடம்பெற்று சுவாமி அன்றைய தினம் பகலிலே ஆவணி சதுர்த்திக்கான விநாயகப் பெருமான் உள்வீதியுலா வருகின்ற காட்சியும் நடைபெறும் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் பூங்காவனம் அன்று மாலை ஐந்து மணிக்கு மூலஸ்தான பூஜையோடு ஆறு மணிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற இருக்கு என்பதையும் அடியார்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக நமது ஆலயத்தில் நடைபெற்று வருகிற நிமச்சன பெருவிழா திருமஞ்சன அந்த நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆலயத்திலே பூஜைகள் இடம்பெற்று ஒன்பது மணிக்கு புறப்படும் என்பதையும் கலெக்டர் செய்ய வழங்க போல அந்த திருமஞ்சன திருவிழா கலந்து கொள்கின்ற அடியார்கள் அன்பர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து இங்கே ஆலயத்திலே அதற்கான டிக்கெட் புக்கிங் செய்யலாம். அதையும் உங்களுடைய பேர்களை கொடுத்து அந்த புக்கிங்கை செய்யுமாறு ஆலய நிர்வாகத்தினர்கள் கேட்டுக்கொள்கின்றார்கள். ஆகவே அடியார்களே, எமது இந்த வழிபாட்டிலே முக்கியமாக எல்லா இடங்களிலுமிருந்து வந்து சேருகின்ற அடியார்களுடைய சிறந்தான விழாவாக சிகரம் போல இருப்பது தேர் திருவிழாவாகும். தேர் என்பது எங்களுக்கு பஞ்சகிருத்தியங்களிலே அழித்தல் தொழிலை என்று குறிப்பிடுகிறார்கள். இங்கே அழிப்பது என்பது எங்களுடைய கண்ம வினைகளில் இருக்கக்கூடிய தீய வினைகளை அழித்து நமக்கு நன்மையை தருவதும், இந்த தேரிலே சுவாமி வருகின்ற பொழுது நாங்கள் பார்க்கின்ற அந்த காட்சி எங்களுக்கு அந்த இறைவனுடைய பேரருளை அதிகமாக தருவதாகத்தான் இன்றைக்கு ஊர் முழுக்க அந்த தேரிலை நாங்கள் போய் சென்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக அந்த தேரிலே இறைவன் ஒரு எப்படி ஒரு சப்பரம் என்பது கோபுரம் போலவும் தேர் என்பது ஒரு ஆலயத்தின் மூலஸ்தானம் போலவும் அமைந்திருக்கும். முதல் நாள் சப்பரத்திலே அந்த சுவாமி வருகின்ற பொழுது சப்பரத்திலே இருக்கின்ற அந்த காட்சி கோபுரத்துக்குள்ளே சுவாமி இருப்பது போலவும், அடுத்த நாள் தேர் என்பது ஒரு மூலஸ்தான பண்டிகை போல இருக்கும், அந்த மூலஸ்தானத்துக்கு சுவாமி இருப்பது போலும் இருக்கின்ற ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கலாம். ஒரு கோயிலை முழுமையாக பார்க்கின்ற காட்சியை சப்பரத்தையும் தேரையும் பார்க்கலாம். அதனால் சகோபர காட்சி என்று சப்பர திருவிழாவை சொல்லுகிறார்கள். அந்த வகையிலே அனைத்து அடியார்களும் இங்கே கூறப்பட்ட அந்த நல்ல விடயங்களை நீங்கள் கலந்து கொண்டு இறைவனுடைய திருவருள், நாங்கள் ஆலயத்துக்கு போகிறதாக நமக்கு அறியாமலேயே எங்களுடைய நல்ல அருட்சக்தி கூட, இறைவனுடைய அருட்சக்தி எங்களுக்கு ஆத்மாவிலே கூடுவதும் எங்களுக்கு தெரியாமலே எங்களுடைய தீயவினைகள் கழிந்து போவதுமாக இருக்கும் என்பதை தெரிவித்து அனைத்து அடியார்களையும் வந்து கலந்து கொள்ளுமாறு ஆலய உப உபயோக பெருமக்கள் நிர்வாகத்தினர் சிவாச்சார சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.